Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சப்போர்ட்டாக நம்ம அரவிந்தன் பேசுகிறாங்க. என்னடா சொல்ல வரேன்றீங்களா? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டியை அரவிந்தன் காரில் ஏற்றிட்டு போயிருப்பார். அப்போ அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு மல்லி அம்மான்னு சொல்லுவாங்க நம்ம வெண்பா. அந்த டைமில் அரவிந்தனுக்கு தெரியுமா இவங்களா அப்படின்னு கேட்க அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு சொல்ல மொத்தத்தையும் சொல்லிடுவாங்க நம்ம வெண்பா அரவிந்தன் கிட்ட. இப்படி தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, நான் திட்டிட்டேன், கோச்சிங் அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம அரவிந்தனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. ஆனால் அரவிந்தன் ஃபஸ்ட் டைம் மல்லியை பார்க்கறதுனால பிரச்சனை இல்லைங்க. அவர் பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. ஸோ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ரெண்டு பேர் சேர்த்து வச்சுட்டு நான் விளைக்கிறேன்ற மாதிரி ஒரு சமாதான புறாவாக மாறிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம விஜய் கால் பண்ணி பேசிட்டு இப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக மல்லி வீட்டுக்கு போகிறார். மல்லி வீட்டுக்கு போயிட்டு, நான் வெண்பாவை இப்படி தான் பார்த்தேன், அந்த குழந்தை எல்லா உண்மையும் எனக்கு சொல்லிடுச்சு, ஸோ இதுக்கு மேலே எதையும் மறைக்க வேண்டாம், விஜயும் மல்லியும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபு கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு நம்ம பாபு என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரியெல்லாம் நீ பேசுகிறவள வச்சுக்காத, உனக்கு தான் என் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன், நீ என்ன அவனுக்கு போய் பண்ணி வைக்கலான்னு இருக்கிற, என்ன நினச்சி என்ன நினப்பில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, உடனே நம்மளோட அரவிந்த் சொல்வார், இல்லைங்க அவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ணோம், அந்த குழந்தையும் உயிராக இருக்குது, அதனால் விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாபு மரியாதை கெட்டுரும், இனிமேல் இந்த மாதிரி பேசினேன்னா, உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போ, அவள் யாரு கூட வாழணும் வாழக்கூடாதுன்னு நீ சொல்லாதன்னு சொல்ல, இதை உடனே ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, எந்த காலத்தில் இருக்கீங்க, இன்னும் பட்டிக்காட்டா மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்தன் கேட்க, இதை கேட்டதும் நம்ம மல்லி ஷாக்காகி முழிக்கிறாங்க, பேன் என்னடா நடக்குது இங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம நாகூர் பக்கம், ஆமாம் என் சொல்கிறத கேளியா, அவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கு, அந்த தம்பி சொல்கிறத கேளு, அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும், அந்த புள்ள வாழ்க்கையும் நல்லா இருக்கும், இல்லை அந்த புள்ளையும் பொழப்பும் நாசமாக போகும், நம்ம வாழ்க்கையும் நாசமாக போகும், நீ என்னையா மனசில் நினச்சி பேசிகிட்டு இருக்க, என்ன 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாகூர் கேட்குறாங்க. இதை கேட்ட பாபு, நான் தொகுற தாட்டினா தவடா பேந்துரும் அப்படின்னு நாகுவை பார்த்து சொல்ல, இதை கேட்ட நம்ம அரவிந்தன், ரெண்டு பேருக்கும் என்னாச்சு, ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும், எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு இப்போ தான் பார்க்குறேன், அதனால் இனி நான் பொண்ணு பார்ப்பேன், பொண்ணா இல்லை இந்த நாட்டில் இந்த உலகத்தில் எத்தனை பொண்ணு இருக்காங்க, மல்லி ஒருத்தி தான் பொண்ணா அப்படின்னு சொல்லி மல்லிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே மல்லிக்கு கண் கலகுதுங்க. யாரா சாமி நீ என்னை சேர்த்து வைக்க வந்த தெய்வம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுறாங்க மல்லி. ஆனால் அந்த விஷயம் எனக்கு மட்டும் தான் உண்மை தெரியும் மல்லி எதுக்காக அழுறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த பைத்தியக்காரனுக்கு தங்கச்சியாக பிறந்தது நான் பண்ண பாவமா அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. என்னங்க பண்ணுறது பார்த்தீங்களா, என் கண்ணே கலங்குது மல்லியை நினச்சி. ஆனால் அவங்க அண்ணனுக்கு கலங்க மாட்டேங்குது. ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்னா அது எனக்கு கலங்குது இல்லை, அதனால் அவங்க அண்ணன் கலங்காது. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம பாபு தேவையில்லாமல் அசிங்க அசிங்கமாக நம்ம அரவிந்தனை திட்டிடுறாங்க. இதனால் ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை நடக்குது. நம்ம அரவிந்தன் போயா போடா போகிறம்போக்கு, நீயும் உன் தங்கச்சி கல்யாணமோ என்ன ஏன்டா இழுத்ததில்லை அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே போயிடுறாரு கோச்சிக்கிட்டு. இப்போ எபிசோடில் தாங்க போயிட்டுருக்கு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, see you, bye bye.